Hi friends, welcome to our channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது mathoor thotti palam. இது kanyakumari மாவட்டத்தில் உள்ள ஒரு tourist place. இது தெற்கு ஆசியாவிலே மிக உயரமான மற்றும் நீளமான பாலமாகும். இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு அடி, நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர். இந்த பாலத்தை இருபத்தெட்டு பெரிய தூண்கள் தாங்கி கொண்டு இருக்கு. நாம் இந்த பாலத்தையும் அதன் சுற்றுப்பகுதியில் உள்ள இயற்கையான அழகான காட்சிகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.